நீங்கள் பார்க்கும் இவை வெறும் தழும்புகள் அல்ல, நவீன கால வறுமை கோட்டின் நிஜ அடையாளங்கள். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் ஏழ்மையில் வசிக்கும் சிலரின் வயிறுகளில் இந்த தழும்புகளை உங்களால் பார்க்க முடியும்.
இது ஒரு சமூக அவலம். ஒருத்தர் வந்து உயிர் வாழறதுக்காக அவருடைய உடல் உறுப்பையே விற்று தான் உயிர் வாழணுன்ற நிலை வந்து எந்த மாநிலத்திலையும் எந்த நாட்டிலையும் வரக்கூடாது. இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, மூன்றாம் உலக நாடுகளில் நிறைய நடக்கும்.
இப்போ நம்மளுக்கு தெரியுதுங்க, அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் வந்து நம்மளுக்கு இதுதான் வழி அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டோமுங்க.
$1 டிரில்லியன் பொருளாதார இலக்குடன் பயணிக்கும் தமிழ்நாட்டில் சமீப காலங்களில் kidney முறைகேடு, kidney திருட்டு சம்பவங்களை அதிகம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். உறுப்பு முறைகேடு என்பது உலகளாவிய பிரச்சினை என்றாலும், வறுமையின் பிடியிலிருந்து மீள்வதற்காகவும் கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்காகவும் கிட்னியை விற்கும் சம்பவங்கள் தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்கின்றன. இந்த சமூக அவலத்தின் பல்வேறு கோணங்களை அறிய வெவ்வேறு காலகட்டங்களில் உறுப்பை இழந்த மக்களை சந்தித்து பேசியது DW Tamil.
எனக்கு அப்போ 20 வயசு இருக்குங்க கொடுக்கும்போதுங்க. ஒரு பக்கம் ஒரு சிக்கலில் போய் மாட்டினதுனால எனக்குங்கிறது கொடுத்து உதவி பண்ணுறதுக்கு ஆள் இல்லாத போயிட்டாங்க அந்த நேரத்துக்குங்க. கேரளாவில் போய் அங்கேயே தங்கி 3 மாதம் இருந்து அங்கேயே இருந்து செஞ்சுக்கிட்டு தான் எங்கள் வீட்டுக்கு வந்தோமுங்க. 30,000க்குங்க.
இப்போ நாங்கள் கொடுத்து ஒரு 20-30 வருஷமாட்டம் இருக்குங்க. குடும்ப சூழ்நிலை அப்படி இருங்க, ஒன்றும் முடியலைங்க. அந்த நேரத்துக்கு வந்து முடியலைங்க. வெறும் 30,000க்கு கொடுத்தோம்.
உறுப்பு முறைகேடு ஏழை எளிய மக்களை குறிவைத்தே நடத்தப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பெண்களே அதிகம் இலக்காகின்றனர். பள்ளிப்பாளையத்தில் மில் தொழிலாளர்கள், நெசவாளர்கள், கட்டட கூலி தொழிலாளர்கள் என உழைத்து உழைத்து முதுகெலும்பு உடைந்த ஏழை எளிய மக்களே இந்த வகை சுரண்டலுக்கு ஆளாகியுள்ளனர். ஆனால் உடல் உறுப்பு தானத்திற்கு பல்வேறு சட்ட விதிமுறைகள் இருப்பதாக பட்டியலிடுகிறார் தமிழ்நாடு அரசின் மாநில திட்டக்குழு உறுப்பினர் மருத்துவர் அமலோற்பவநாதன்.
Kidney ரெண்டும் செயலிழந்து போகுதுன்னு வைங்களேன், அதுக்கு ரெண்டு வகையான ட்ரீட்மெண்ட் உண்டு. ஒன்று டயாலிசிஸ் இருக்குது, இன்னொன்று வந்து kidney டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம். இந்த இன்னொருத்தர்கிட்ட இருந்து எடுத்துக்கிற kidney வந்து ரெண்டு விதம். ஒன்று வந்து மூளை சாவு ஏற்பட்டு ஆனால் மற்ற உறுப்புகள்லாம் நல்லா இருக்கும்போது லீகலாக அந்த குடும்பத்தினுடைய அனுமதியோடு எடுத்து அரசாங்கமே வந்து விநியோகிக்குது. அதுதான் தமிழ்நாடு உறுப்பு மாற்று ஆணையம். இன்னொரு வகையான உறுப்பு தானம் வந்து உயிர் உள்ளவர்கள் கொடுப்பது. உதாரணமாக நான் வந்து என்னுடைய பிரதருக்கு தர்றது, என்னுடைய சன் வந்து எனக்கு தர்றது, மனைவி வந்து கணவனுக்கு தர்றது, கணவன் வந்து மனைவிக்கு தர்றது. இதில் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒன்று வந்து நெருங்கிய உறவினர்கள் கொடுக்கலாம். இப்போ இது அல்லாமல் மற்ற யார் கொடுத்தாலும், அதாவது நான் நியர் ரிலேட்டிவ்ஸ்னுவாங்க, இவர்களும் வந்து தானம் பண்ணலாம்.
நெருங்கிய உறவினர்களை தவிர்த்து வேறு யார் உறுப்பை தானம் செய்தாலும் அதை கொடுப்பவருக்கும் பெறுபவருக்கும் இடையே பணப்பரிமாற்றம் இல்லை என்றும் அன்பின் அடிப்படையிலேயே தருகிறோம் என்றும் நிரூபிக்க வேண்டும். இதை அரசின் குழு உறுதி செய்த பிறகே அறுவை சிகிச்சைக்கு அனுமதி கிடைக்கும். ஆனால் இங்கு பிரச்சனையே இடைத்தரகர்கள் போலி ஆவணங்களை சமர்ப்பித்து முறைகேட்டில் ஈடுபடுகின்றனர். மேலும் சில தனியார் மருத்துவமனைகளும் அரசின் பார்வைக்கே இதை கொண்டு செல்லாமல் அறுவை சிகிச்சை செய்வதாக மருத்துவர் அமலோற்பவநாதன் கூறுகிறார்.
புரோக்கர்கிட்ட ஃபோன் மூலிமா வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்டு இருந்தாங்க. கேட்டுக்கிற மாதிரி நாங்களும் எடுக்கிறது மாதிரி இருக்குது, ஒரு 8 லட்ச ரூபாய்க்கிட்ட லோன் ஆகிப்போச்சு அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. ஒரு 5 லட்ச ரூபா தருவாங்க தம்பி, 5 லட்ச ரூபாயில தருவாங்கன்னு சொல்லிவிட்டு இப்போ 4.5 கொடுத்தாங்க.
எங்கள் வீட்டுக்காரரு விட்டுட்டு போயிட்டாரு. அப்போ கடன் நிறையா இருந்தது. அப்புறம் பிள்ளைக்கும் பிரச்சனை, அவங்க வீட்லேயும் பிரச்சனை. அப்புறம் என்னால் இன்னும் பண்ண முடியல, வெளியில் கடன் வாங்க முடியல. அதனால் நான் சரி இந்த kidney யை எடுத்து, அது இல்லாமல் இன்னொருத்தரும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. 2 kidney யுமே ஃபெயிலியர் ஆகி சாகிற கண்டிஷனில் இருந்தாங்க. சரி இந்த மாதிரி நான் தரேங்கண்ணா, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கண்ணா அப்படின்னு கேட்டேன். சரிங்கம்மா அப்படின்னாரு. அதனால் நான் கொடுத்தேன்.
ஃபோன் மூலியமாக அனுப்பிச்சி விட்றாங்க. அனுப்பிச்சோன்னே இந்த ஆஸ்பத்திரியில் போய் நீங்கள் செக்கப் பண்ணிட்டு வாங்க, அங்கே ஓகேன்னா தான் நம்ம எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு மாதமாக செக்கப்புக்கு போகிறோம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஸ்பத்திரி திருச்சியில் போய் ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க. வலி எடுக்கும்போது ஒரு 7 நாள் ஆஸ்பத்திரியிலே தங்கி இருந்துட்டு கொஞ்சம் வலி நார்மலாக இருக்கும்போது நம்மளுக்கு கார் வச்சு கூப்பிட்டு வந்து இங்கே விட்டுறாங்க. வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
உடல் உறுப்பு முறைகேடுகளுக்கு எதிராக சட்டம் இயற்றிய முன்னோடி மாநிலம் தமிழ்நாடு. ஆனால் அரசு அதை முறையாக நடைமுறைப்படுத்த தவறியதன் விளைவு இந்த மாஃபியாக்கள் இன்னும் தமிழ்நாட்டில் சுதந்திரமாக செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக வேதனைப்படுகிறார் குமார்.
ரெண்டு அரசுகளும் கடந்த 30-40 ஆண்டுகளாக அவங்க தான் ஆள்றாங்க. ரெண்டு பேர்த்த அரசாங்கத்துலேயும் இது மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பெரும்பாலும் முறைசாரா தொழிலாளி, இந்த அன்றாட வேலை கூலிக்கு வேலைக்கு போகிறவங்க இவங்க தான் பாதிக்கிறாங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா kidney எடுத்தோன்னே புரோக்கராக மாறிடுறான்.
இன்னொன்று, இந்த ஆர்கன் ட்ரேடை நீங்கள் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, கொடுப்பவங்க வந்து மோஸ்ட்லி பெண்களாக தான் இருப்பாங்க, வாங்குறவங்க வந்து ஆண்களாக இருப்பாங்க. கொடுக்குறவங்க ஏழைகளாக இருப்பாங்க, வாங்குறவங்க பணக்காரங்களாக இருப்பாங்க. இந்த பேட்டர்ன் வந்து உலகம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது.
கோவிட் பெருந்தொற்று காலத்தில் வேலையின்மையால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் தனியார் மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்களின் கடன் வலையில் சிக்கினர். அதீத வட்டி மற்றும் போதிய வருமானமின்மை காரணமாக கடன் செலுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு இந்த நிறுவனங்களின் கடும் மிரட்டலுக்கும் ஆபாச வசவுகளுக்கும் ஆளானதாக பலர் வேதனை தெரிவிக்கின்றனர்.
லோனுக்காரங்க வந்து திட்டுறாங்க, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பார்க்கலாமா, நீ எங்கே வேணாலும் போய் கேஸ் கொடு, என்ன வேணாலும் பண்ணு, நாங்கள் பார்த்துக்குறோங்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த சூழ்நிலைக்கு நம்ம என்ன போய் தூக்க போட முடியும் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு? ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி சத்தெல்லாம் உப்பு இல்லை. ஃபஸ்ட்டு வேணால் நம்ம எத்தனை பெரிய கல் வேணாலும் தூக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த கல்லும் கூட தூக்க முடியல.
ஒரு வெயிட்டு தூக்க முடியாதுங்க. தூக்குனா ஒரு வெயிட்டு தலையில் அதிகமாக வச்சுட்டு போனால் அந்த அல்லை அப்படியே பிடிக்குங்க. ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்கிறேங்க இப்போல்லாம்.
ஒரு குழந்தை ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்தால் கூட அந்த கஷ்டம் இல்லைங்க. கிட்னினால வந்து ரொம்ப நம்மளுக்கு உயிருக்காக ரொம்ப இதுங்க கஷ்டமான வேலை செஞ்சுட்டு நிமிர்ந்தோம்னா செம வலி எடுக்கிறதுங்க. அடித்தா அந்த பக்கம் வலிக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு வலிக்கு எடுக்கும். சில நேரத்தில் சாப்பிடக்கூட முடியாதுங்க சார், அப்படியே படுத்து அப்படியே தூங்கிடுவோம்.
உடல் உறுப்பை விற்று பணம் பெற்றும் கூட உறுப்பை இழந்தவர்களின் வாழ்க்கை தரம் முன்னேறவே இல்லை என்பதே நிதர்சன உண்மை. அறுவை சிகிச்சைக்கு பின் உடல் பலவீனம் அடைவதுடன் பக்க விளைவுகளுக்கு மருத்துவம் பார்க்கவே வாங்கிய பணம் செலவாகிவிட்டதாக பெரும் துயரத்துடன் நம்மிடம் பதிவு செய்தனர். மேலும் அறுவை சிகிச்சைக்கு பின் இந்த சமூகத்தால் புறம் தள்ளப்படுவதாகவும் குற்றவாளியாக பார்க்கப்படுவதாகவும் வேதனைப்படுகின்றனர்.
இது வெளியில் சொல்கிறது எனக்கு பயமாக இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குதுங்க.
ஏன் இப்படியெல்லாம் இருந்துக்கிட்டு இப்படியெல்லாம் இருந்துட்டு போய் எடுத்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க பாருங்கள். ஒரு ஆஸ்பத்திரிக்கே போனால் கூட டாக்டர் கேட்குறாங்க எங்களை, இது என்னம்மா தேயிலை அப்படிங்கிறாங்க. அங்கே கேன் போட்டு பார்க்கும்போது என்னம்மா ஒரு kidney இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்கும்போது நம்ம அதை பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குதுங்க. நம்ம வந்து பணத்துக்கு தான் விற்றோம் அப்படின்னா நம்மளை ரொம்ப சீப்பாக நினைப்பாங்களாட்டிருக்குதுங்க.
வலி எடுக்கிறப்ப போய் மெடிக்கலில் போய் இது மாதிரி இப்படின்னு சொல்லி வாங்க முடிகிறது இல்லைங்க. இது மாதிரி வலி வயிறு வலிக்குது, இது மாதிரி தேயில் கொஞ்சம் அது மாதிரி வலிக்குதுங்க அப்படின்னா அவங்க ஏதோ தெரிஞ்சுக்கிறாங்க. தேயில் அப்படின்னா சரி குடும்ப கட்டுப்பாடுக்கார ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத வச்சு தெரிஞ்சு ஏதோ ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இப்படி பொழுது ஓட்டிக்கிட்டு வருதுங்க சார்.
மொதல் கொடுத்ததுக்கு சரி நம்மளால இன்னொருத்தர் வயிறு பொழைச்சாங்க, நம்மளும் வெளி கடன் கட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அப்புறம் இப்போ இருக்கிற உடம்பு சூழ்நிலை மாற மாற ஐயோ ஏன்டா கொடுத்துட்டு நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம உடம்பு நல்லா இருந்திருக்கோம், இன்னமும் 10 ரூபா நம்மளால சம்பாதிக்க முடிஞ்சிருக்கணும்னு கஷ்டமாக இருக்கு.
இப்போ அதில் எடுத்தவங்க மீண்டும் கடனாளியே தான் இருக்கான். இதில் முழுக்க பெரிய அளவுக்கு பலன் நிறையா இருந்ததுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய்ட்டு டாக்டருங்க தான். அது சில அரசியல்வாதிகளோட உதவியெல்லாம் கூட இருக்கலாம். ஏன்னா தெரிஞ்சால் அவங்களுக்கு பிரச்சனை ஆன பிறகு அரசியல் கட்சிக்கு உள்ளே வச்சுக்கிட்டு பண்ணுறவங்க இருக்காங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு அரசியல்வாதிகள் உள்ளே வச்சுட்டு பண்ணுறவங்க இருக்காங்க.
இப்போ வந்து கடன்காரங்கிட்ட கஷ்டப்படுறதுக்கு நம்ம எடுத்து நம்ம உடம்புலேருந்து எடுத்து கொடுக்குறதுக்கு எந்த கஷ்டமும் இல்லைன்னு சொல்லி தான் போனோம்னு வச்சுக்கோங்க.
வேறு வழி எங்களுக்கு தெரியலைங்க. அந்த நேரத்துக்கு வந்துங்க 10 ரூபா கொடுத்தா கூட போதும், நம்ம குடும்பத்துக்கு பிள்ளைங்களை காப்பாற்றலாம், ஒரு வீட்டை கட்டலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் போயிட்டோங்க.
நம்ம 10,000 ரூபாய் இப்போ 30,000 ரூபா ஒரு பக்கம் போய் நம்ம சம்பாதிக்க முடியாதுல்ல, இதை போய் ஒன்று கொடுத்துட்டு நம்ம சம்பாதிக்கலாம்ல, ஒரு கடனை கட்டிக்கலாம்ல அப்படிங்கிறது தான் அப்போ வந்து மனசில் தோணுச்சுங்களா வழிஞ்சு அதை எடுத்து நம்ம செத்து போயிடுவோம் அப்படிங்கிறது அது மனசில் படலைங்க. ஆனால் எப்போ வந்து வயசு ஆக ஆக தான் வேலை செய்யும் போது தான் அதை நினைக்க சொல்லுதுங்க.
வெறும் லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையை மட்டும் இதை பார்க்க முடியாது. அங்கே வந்து இந்த மாதிரி ப்ரைவேட்டாக இருக்கிற கந்து வட்டியை வந்து நம்ம ஒழிச்சாகணும். அதை ஒழிச்சால்தான் வந்து இதை நிறுத்த முடியும். அவர்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ண வழி பார்த்து, அவர்களுக்கு சேஃப் பிஸ்னஸ் வழி பார்த்து அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம தடுக்கலாம். ஏன்னா லீகலாக பார்த்தா வித்தவனும் குற்றவாளி, வாங்கினவனும் குற்றவாளி. வித்தவன் வறுமையில் இருக்கான், வாங்கினவன் நோயில் இருக்கான். ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே ப்ராசிக்யூட் பண்ண முடியாது. ஆனால் இந்த டிரான்சாக்ஷனை ஃபெசிலிட்டேட் பண்ண பாருங்கள் புரோக்கருங்க, மிடில்மேனுங்க, அவர்களை இதை தெரிந்தே நடத்திய மருத்துவமனைகளை இவர்களையெல்லாம் வந்து கடுமையாக தண்டிக்கணும். மருத்துவர்களும் வந்து தெரிந்தே இதில் உடந்தையாக இருந்திருந்தார்களா அவர்களும் இதிலிருந்து தப்பக்கூடாது.
இக்கொடிய சூழலில் சிக்கித் தவிக்கும் எளிய மக்களின் மறுவாழ்விற்கு தமிழக அரசின் தலையீடு என்பது அத்தியாவசியம் என ஆர்வலர்கள் கூறுகின்றனர். நீரிழிவு நோயின் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதே சிறுநீரக பாதிப்புகளை தடுக்கும் வழியாகும். இதனோடு உடல் உறுப்பு தானத்தை ஊக்குவிப்பதன் மூலம் கள்ளச்சந்தையை ஒழிக்க முடியும் என ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர். அரசின் கண்டிப்பான கண்காணிப்பும் உடல் தான விழிப்புணர்வு பிரச்சாரமும் இணைந்து செயல்படுமானால் தமிழகத்தில் இந்த அவலத்தை வேரோடு களைந்துவிட முடியும்.